ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியால் வந்து இவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தையும் வந்து கடந்து வந்து வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை பார்த்து தான் வந்து நம்மளே வந்து கற்றுக்கணும் அப்படின்றதுனால வந்து மல்லி வந்து நீ வந்து வீட்டை பிடிச்சி நீ என்ன கழுத்தை பிடிச்சி வந்து வீட்டிலேருந்து வந்து வெளியே தள்ளினாலுமே வந்து என்னால் வந்து உழைச்சி சம்பாரித்து வந்து முன்னேற முடியும். ஆனால் வந்து நான் இல்லைன்னா இந்த வீட்டில் வந்து எல்லாமே வந்து தரை மட்டமாக ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து என்றைக்கு வந்து புரிய வருதோ அன்னைக்கு வந்து என் காலடியில் வந்து விழுவீங்க. ஏற்கனவே வந்து விழ வேண்டிய இடத்துல வந்து நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து வாண்டடாக வந்து வந்தேன் இல்லை, அதனால் வந்து என்னை வந்து இப்படி வந்து பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. சரி ஓகே, மல்லி மட்டும் நினைக்காம நம்ம விஜயும் வந்து கொஞ்சமாச்சும் வந்து விஜய்க்கு வந்து மனசாட்சி இருக்குது அப்படின்றதுனால வந்து விஜய் வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கூட இருந்து நம்ம மல்லி தான் வந்து எவ்வளோ வந்து வெண்பா வந்து பார்த்துக்கிட்டா, இவங்க அக்கா வந்து இவ்வளோ வந்து பண்ணுறாங்க, அது பேசுகிறாங்க, இது பேசுகிறாங்க, எப்போ பாரு வந்து குறை தான் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இவ்வளோ நாள் வந்து வெண்பா வந்து பார்த்துக்கிட்டு இருந்தது நம்ம மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கும் வந்து தெரியும். ஆனால் வெண்பாவும் வந்து மல்லி கூட இருக்கும்போது தான் வந்து ரொம்பவே வந்து ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து நல்லாவே தெரியும். இவ்வளோ தெரிஞ்ச விஜய் வந்து எப்படி வந்து அதுக்கு வந்து ஒத்துக்கிட்டாரு? இப்போ வந்து ரிப்போர்ட் வந்து பாசிட்டிவாக வந்ததுனால வந்து நீ வந்து அவ்வளோ கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ளிடலாம்டா, இதுக்கப்புறம் வந்து அவள் துணியை காணும் மணியை காணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து எதுவும் வந்து வரக்கூடாது, அதனால் வந்து அவள் பொட்டி படிக்கெல்லாம் எடுத்து எல்லாத்தையுமே வந்து வெளியே வந்து வீச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி வந்து ராஜிக்கிட்ட வந்து போய் வந்து அவளுடைய பொட்டி படிக்கையெல்லாம் வந்து ரெடி பண்ணி சொல்லிக்கோ, அவளை வந்து இப்போ வந்து வீட்டை விட்டு வந்து துரத்த போகிறேங்க அப்படின்னு வந்து சொல்லி போயிட்டு வந்து அவேர்னஸ் வந்து கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே வந்து நீ வந்து என்னடி சொல்கிறது, அதெல்லாம் வந்து நான் வந்து கேட்குற கேட்கக்கூடிய ஆளா, எனக்கு வந்து என்ன பண்ணணும்னு வந்து எனக்கு வந்து தெரியும், நீ சொல்லியெல்லாம் வந்து நான் வந்து செய்யணுன்ற அவசியம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு வந்து நீ என்ன தான் வந்து பண்ணாலுமே மல்லி நீ வந்து எவ்வளோ தான் வந்து நல்லது வந்து பண்ணு, அந்த வீட்டுக்கு கண்டிப்பாக வந்து உன்னை வந்து ஏன் எதுக்குன்னு கூட வந்து கேட்காம உன்னை வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறவங்க தான் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த வீட்டில் வந்து நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போனாலுமே வந்து யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நீ வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே உங்களுக்கு வந்து ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று நடந்த ipl மேட்ச்சில் வந்து யார் யார் வந்து வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, rcb வந்து ஒரு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து நூற்றி எழுபத்தி நாலு ரன் அடித்தாங்க. வா, ஒரு நல்ல விஷயம் தான். rcb க்கு வந்து இப்படியாப்பட்ட வெற்றி வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி rcb க்கு. அதே மாதிரி வந்து ரொம்பவே வந்து லோவில் போயிட்டு இருந்த நம்ம மும்பை இந்தியன்ஸ்க்கும் வந்து நேற்று ஒரு புள்ளி வந்து கிடச்சிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா டபுள் பாயிண்ட் வந்து கிடச்சிருக்குங்க. நேற்று ஒரு வின் வந்து பண்ணியிருக்காங்க நம்ம மும்பை வந்து பார்த்திங்கன்னா ஆறு மேட்ச்சுக்கு வந்து ரெண்டு மேட்ச் வந்து வின் பண்ணி வச்சுருக்காங்க. டே பங்காளிஸ் சென்னைஸ், நீங்கள் வந்து எப்படா வந்து வின் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் வந்து தோணுதுங்க. நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேட்ச் தான் வந்து வின் பண்ணி வச்சுருக்காங்க ஆறு மேட்ச்சுக்கு. அவங்க மும்பை இந்தியன்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா ஆறு மேட்ச்சுக்கு வந்து ரெண்டு மேட்ச் வந்து வின் பண்ணி வச்சுருக்காங்க. சரி ஓகே, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில, பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து ஈசாலா கப் நம்ம தான் இல்லை வந்து வேறு யாருக்காச்சும் வந்து போகுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். சரி, நம்ம வந்து கதைக்குள்ளே வந்து வந்துடுவோம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்துட்டு மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறதுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து உடன்பாடு வந்து கிடையாதுங்க நம்ம விஜய்க்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா வெண்பாவால் தான் வந்து வெண்பா மல்லியால் தான் வந்து இவங்க ரெண்டு பேரால் தான் வந்து விஜய் வந்து இப்போ வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். மல்லியால் தான் வந்து விஜயும் வந்து இப்போ வந்து உயிரோடு இருக்கார். இல்லைன்னா வந்து அவர் என்றைக்கோ வந்து செத்து போகக்கூடிய நிலைமை வந்து வந்திருக்கும். ஏன்னா வந்து அந்த கனடா போகிற ப்ராஜெக்ட் வந்து கேன்சல் ஆனதுனால தான் வந்து அவர் வந்து இப்போ வந்து உயிரோடு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு வந்து புரிய வருது. காரில் போகும்போது கூட வந்து மல்லியை பற்றிட்டு நான் வந்து நீ வந்து வரலைன்னா ரொம்பவே வந்து சங் கஷ்டப்பட்டிருப்பேன், நீ வந்து கரெக்டான நேரத்தில் வந்து வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கிட்ட வந்து பேசிட்டு போயிட்டு தான் இருந்தாங்க. அது வந்து மல்லியோட கடமை, அது வந்து பொண்ணை வந்து கா பெத்த தாய் வந்து பொண்ணை வந்து காப்பாற்ற தெரியாதா அப்படின்ற மாதிரி வந்து மல்லி வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. ஆஹாஹா, நீ கடைசி வரையும் தேர மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.